தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். புதுச்சேரியில் இந்த பழங்குடி மக்கள் எங்கே இருக்காங்க, என்ன இருக்காங்க, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, மனிதன் பழங்குடி மக்கள் மத்தியில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். அவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு முன் உதாரணம். நாமும் அவரை போல் பிறருக்கு பணி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணம். யாரிடமும் எப்பொழுதும் ஒரு ரூபாய் கூட கையேந்தி நிற்காமல், நன்கொடை வாங்காமல்.
கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க.
ராம்குமார், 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 பழங்குடி மக்களின் விடிவெளி ராம்குமார்.